நாம் இன்று ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் புத்திர பாவத்தை குறிப்பதாகும். புத்தி, மந்திரம், நீதியின் நிலை, இருதயம், சக்தி ஆகியவற்றையும் ஐந்தாம் இடத்தை கொண்டே அறியலாம். ஐந்தாம் இடம் மேசமாக அமையப்பெற்றால் பிரியமான புத்திரன் அமைகிறான். தேவதையின் அருள் கிடைக்கிறது. குடும்ப சொத்தை வாரிசாக பெறும் அமைப்பு உண்டு. ஐந்தாம் இடம் ரிஷபமாக அமையப்பெற்றால் நல்ல அழகுள்ள பெண்கள் பிறப்பார்கள். இவள் கணவனுக்கு ஏற்ற மனைவியாக அமைந்தாலும் சந்ததி இருக்காது. ஐந்தாம் இடம் மிதுனமானால் அழகுள்ள குழந்தைகள் பிறப்பார்கள். கலைத்துறையில் வளர்ச்சி பெறுவார்கள். இசைத்துறையில் பரிமளிப்பார்கள். ஐந்தாம் இடம் கடகமாக அமையப்பெற்றால் சாந்த சுபாவமுள்ள குழந்தைகளை ஜாதகர் அடைவார். காமுகனான ஆண் குழந்தை பிறக்கவும் வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் இடம் சிம்மமாக அமையப்பெற்றால் குரூர குணம், மாமிச பிரீதி, நேர்மையற்ற போக்கு, அதிக பசி, வேற்று தேசம் போகுதல் ஆகிய குணங்களுடைய பிள்ளைகளை பிறப்பார்கள். ஐந்தாம் இடம் கன்னியாக அமையப்பெற்றால் பெண் குழந்தையே பிறக்கும். அப்பெண்ணுக்கு சந்ததி இருக்காது. ஆனாலும் கணவனிடத்தில் அன்பும் புண்ணிய நோக்கும் ஆபரணங்களில் விருப்பமும் உடையவளாக இருப்பாள். ஐந்தாம் இடம் துலாம் ராசியானால் ஒழுக்கம், அழகு, கம்பீரமான கவர்ச்சி பார்வையுடைய பிள்ளைகள் பிறப்பார்கள். ஐந்தாம் இடம் விருட்சமாக அமையப்பட்டால் தேசமின்மை, நல்ல தோற்றம், தர்மத்தில் பற்று, நல்ல நட்புடைய பிள்ளைகள் வாய்க்கும். ஐந்தாம் இடம் தனுசாக அமையப்பெற்றால் கெட்ட புத்தி, பாவச் செயல், அதிர்நடை ஆகிய குணங்கள் கொண்ட பிள்ளைகள் பெற வேண்டிய நிலை ஏற்படும். ஐந்தாம் இடம் மகரமானால் வேட்டையில் பிரியமும் பகைவரை ஒழித்து கட்டும் திறமையும் அரச சேவையில் ஈடுபாடும் உள்ள புத்திரர்கள் பிறப்பார்கள். ஐந்தாம் இடம் கும்பமாக அமைந்தால் கட்டுடல், தன தானிய சேர்க்கை, வெகு நல்ல குணமுடைய புத்திரன் கிடைக்கும். ஆனால் அவனுக்கு பிறக்கும் பையன் இந்த பிள்ளைக்கு கெட்ட பெயரை பிற்காலத்தில் தேடித் தருவான். ஐந்தாம் இடம் மீனமானால் நோயற்ற வாழ்வு, நல்ல ரூபம், எப்பொழுதும் சிரித்த முகம், நகைச்சுவையான பேச்சுடன் கூடிய பிள்ளைகளை அடையும் யோகம் உண்டு. இப்படி பல ஜோதிட செய்திகளை அறிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.